Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நம்ம சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நான் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். இந்த வீடியோவில் வர பூமி ஆகலினாலும் அடுத்த வீடியோவில் வர பூமி கண்டிப்பாகுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து 30 சென்ட் அழகிய செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறேங்க. இதே லேண்டு தானுங்க. சுற்றியுமே வீடு நிறையா இருக்குதுங்க. தென்னந்தோப்புங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. இதுதான் தார் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து ஒரு 50 அடி தள்ளி வந்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு வந்துடலாங்க. இந்த பார்த்தீங்கன்னா ஒரு 18 அடி வருங்க. பொது வழியாக வந்துடுங்க. இதுலேருந்து 2-3 பூமிக்கு போகுதுங்க. காமன் வேங்க. கிட்டத்தட்ட 30 சென்ட்டுக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 80 அடி வருங்க. ஒரு சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல செம்மண் பூமிங்க. ஒரு கம்மி பட்ஜெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி க்ரோத் ஆகும்னு நினச்சிங்கன்னா பல்லடத்துக்கு பக்கத்தில் இந்த மாதிரி இடத்த கண்டிப்பாக வாங்கலாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இந்த லேண்டை சுற்றி நிறையா திருப்பூர்காரர், பல்லடப்பாட்டி, சூலூர்லேருந்தெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க. இதை ஒட்டி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஏக்கர் இருந்துச்சுங்க. எல்லாமே சேல் பண்ணிட்டாங்க. பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த 30 சென்ட் மட்டும்தான் இருக்குதுங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் கம்மி விலையில் வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கெல்லாம் அருமையான இடங்க. 30 சென்ட்டுமே பார்த்தீங்கன்னா 12 லட்சம் தான் சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வாங்க, இடம் முடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. நீங்கள் 12 லட்சத்துக்கு பக்கத்தில் எங்கேயுமே இல்லைங்க. பல்லடத்துக்கு இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 21 கிலோமீட்டர் தான் வருங்க. இந்த லேண்ட் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு தாராபுரம் மெயின் ரோட்டில் குண்டட ஜங்ஷனுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் குண்டடத்துக்கு முன்னாடியே ரைட் எடுத்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் வருங்க. அதுவுமே பஸ் ரூட்டுங்க. இந்த தென்னந்தோப்புக்கு பக்கத்தில் தான் பஸ் ஸ்டாப் இருக்குதுங்க. 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா பஸ் இருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து வர மாதிரி இருந்தால் நீங்கள் பஸ் ரோட்லேயே இந்த விலையில் வாங்கிக்கலாங்க. இந்த லேண்டை ஒரு டைம் நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக இடம் பிடிக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இதை பார்க்கணுன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 8526429040ங்க. நேரில் வாங்க, பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.